ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா சூப்பராக ஹெல்த்தியாக ராகி இனிப்பு கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அரிசி மாவு இல்லாமல் இந்த மாதிரி ராகி மாவில் கூட நீங்கள் கொழுக்கட்டை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இந்த கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ராகி இனிப்பு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம், ராகி மாவு. இதோட கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து மாவு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா கொதிஞ்ச தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருக்கணும். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம மாவில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணுங்க. நம்ம எப்பயுமே வந்துட்டு அரிசி மாவில் எப்படி கொழுக்கட்டை பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்ம ராகி மாவுலேயும் பண்ணணும். தண்ணி மட்டும் நல்லா கொதிஞ்சு நம்ம ஆட் பண்ணும்போது கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நமக்கு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஒரே டைமில் தண்ணி ஊற்றி பிசையாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையும் போது பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். மாவு இந்த இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. நல்லா இந்த சூட்லேயே மாவு நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாம். முந்திரி பாதாம் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் பண்ணாமல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பொடிச்சிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜஸ்ட்டு கலந்து விட்டால் போதுங்க. நெய்லேயே தேங்காய் அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட இனிப்பு சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். அரை கப்புலேருந்து முக்கால் கப் வரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இனிப்பு பார்த்திங்கன்னா நம்மளோட விருப்பம்தான். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் இந்த பொட்டுக்கடலை மாவு நல்லா அதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ இதோட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். பூர்ணம் பார்த்திங்கன்னா அப்போ தான் நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். பாருங்கள், இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இது வந்து ஆறட்டும். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க ராகி மாவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சூடு ஆறி நல்லா வெந்து வந்திருக்கு. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம்.
மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு கொஞ்சமாக இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். கையில் லைட்டாக மாவு ஒட்டுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கோங்க, கையில் ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கலாம். கையில் இந்த மாதிரி ரெண்டு பெருவிரலும் வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்டாக இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம சுட சுட மாவு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பிசையும் போது மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். விரிசலும் வராது நமக்கு கொழுக்கட்டையில். இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட வெடிப்பு வராதுங்க நீங்கள் இந்த மாதிரி மாவு பிசையும் போது. சைடெலாம் இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுட்டு வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லை, நல்லா பளபளன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம தட்டிக்கலாம். நடுவில் பூரணம் வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்துட்டு ஓரங்களில் அந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாமே வந்துட்டு கொழுக்கட்டை பண்ணிட்டோம். இதை வந்துட்டு இட்லி பானையில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். பாருங்கள், நான் ஒரு பேட்ச் வந்துட்டு இட்லி பானையில் வேக வச்சுருக்கேன். இன்னொன்று வந்துட்டு நான் கடாயில் தண்ணி விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம மாவு பிசையும் போது எந்த அளவுக்கு சூடாக தண்ணி ஊற்றி பிசைகிறோமோ அந்தளவுக்கு கொழுக்கட்டை மேல் மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ராகி கொழுக்கட்டையை பசங்களுக்கு நீங்கள் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் கூட வச்சு கொடுத்துடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஹெல்த்தியாக ராகி மாவில் கொழுக்கட்டை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.